When Jesus saw people, he was only interested in one thing.
இயேசு ஜனங்களை பார்த்த பொழுது ஒரே ஒரு காரியத்தில் மட்டும் விருப்பமுடையவராயிருந்தார்.
Oh, you must know how much the Father loves you.
பிதாவானவர் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
You know, many of us are not like Jesus,
நம்மில் அநேக இயேசுவை போல இல்லை.
because you don't have that passion in your heart that other people must know how much God loves them.
ஏனென்றால் மற்றவர்களை தேவன் எந்த அளவு நேசிக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த வைராக்கியம் உங்களுக்கு இல்லை.
You look at them with critical eyes to find this, that, the other thing wrong with them.
நீங்கள் யா-, யாரை பார்த்தாலும் க-, க-, குறை பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தோடையே நீங்கள் பார்க்கிறீர்கள்.
Now, I don't blame you for that,
அதற்காக நான் உங்களை குறை சொல்ல மாட்டேன்,
that you do that.
இப்படி செய்கிறீர்கள் என்று.
I feel sorry for you because you don't know the love of Jesus yourself.
நீங்கள் இயேசுனுடைய அன்பை நீங்களே அறியவில்லை என்பதனாலே நான் வருத்தப்படுகிறேன்.
And I don't judge you because thirty-five years ago, I was also like that.
நான் உங்களை நியாயந்திருக்க மாட்டேன். ஏன் என்று சொன்னால் முப்பத்தைந்து ஆண்டுகள் முன்பாக நானும் அப்படித்தான் இருந்தேன்.
I, when I look at some people who are so critical of everybody else,
மற்றவர்கள் எல்லாம் பார்த்து குறை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய மக்களை பார்க்கும் பொழுது
I tell you, I don't judge them.
நான் அவர்களை நியாயந்திருப்பதில்லை.
I say, Lord, I also had the same sickness thirty-five years ago,
ஆண்டவரே, முப்பத்தைந்து ஆண்டுகள் முன்பாக எனக்கும் இதே வியாதி இருந்தது ஆண்டவரே.
and my condition was worse than that person.
அந்த நபரை காட்டிலும் என்னுடைய நிலைமை மோசமாக இருந்தது.
But you healed me,
ஆனால் நீர் என்னை சுகப்படுத்தினீர்.
and I pray you will heal that person also.
ஆண்டவரே, இந்த நபரையும் நீர் சுகமாக்குவீர் என்று நான் ஜெபிக்கிறேன்.
He probably doesn't realize how sick he is.
எந்த அளவுக்கு வியாதிப்பட்டிருக்கிறார் என்று அவர் உணரவில்லை ஆண்டவரே.
My brothers and sisters, shall I tell you the truth?
என் அருமையான சகோதர சகோதரிகளே, நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லட்டுமா?
Many of you could have become wonderful men of God and women of God by today if you had just stopped judging other people.
மற்றவர்களை நியாயந்திருப்பதை நிறுத்தியிருந்தால் என்றைக்கோ நீங்கள் மிகப்பெரிய தேவ மனிதர்களாய் தேவ மனுஷர்களாய் மாறியிருந்திருக்க முடியும். இப்பொழுது
I have said that here for twenty years. Very few have listened to it.
நான் இதை இருபது ஆண்டுகளாக சொல்லியும் வெகு சிலரே இதை கவனித்து கேட்டிருந்திருக்கிறார்கள்.
I'll tell you what you should do to other people.
மற்றவர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
Don't judge them.
மற்ற நியாயந்திருக்க வேண்டாம்.
Show them that the Father loves them like He loved Jesus.
இயேசுவை நேசித்தது போலவே பிதா அவர்களை நேசிக்கிறார் என்று மட்டும் சொல்லுங்கள்.
That is more important than getting them to remove their ornaments or getting them to come to your church.
இது மிக முக்கியமான காரியம். நகை கட்டுவதை காட்டிலும் இது முக்கியமானது. உன்னை சபைக்கு அவர்கள் வர வேண்டும் என்ற காரணத்தை காட்டிலும் இது முக்கியமானது.
You know, in thirty-one years, I've never asked anybody to join C F C.
எனக்கு முப்பத்தி ஒரு வருஷங்களாக நான் யாரையுமே சிஎஃப்சிக்கு வாருங்கள் என்று சொன்னதே கிடையாது.
I've never asked anybody to join the church here in Tuticorin.
தூத்துக்குடியில போய் இந்த சபையை சேர்ந்து கொள் என்று சொல்லி நான் யாரையும் கேட்டது கிடையாது.
No, that's not my business.
அது என்னுடைய வேலை அல்ல.
If they want to come, let them come.
வர வேண்டும் என்றால் அவர்கள் வரட்டும்,
If they want to go some other church, let them go.
வேறு சபைக்கு போக வேண்டும் என்றால் போகட்டும்.
I know what my job is.
என்னுடைய வேலை என்று எனக்கு என்ன என்று எனக்கு தெரியும்.
My job is to tell them that God loves them as He loved Jesus.
இயேசுவை தேவன் நேசித்தது போல இவர்களையும் நேசிக்கிறார் என்று சொல்வதுதான் என்னுடைய செய்தி.
And if you experience that love,
இதை இப்பொழுது நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொன்னால்
you can receive the power of His Holy Spirit,
நீங்கள் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை பெற்றுக் கொள்ள முடியும்.
and it can change your life.
அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும்.
This was Jesus' great passion.
இதுதான் இயேசு கிறிஸ்துவுடைய மிகப்பெரிய ஒரு பக்தி வைராக்கியமாக இருந்தது.
See, Matthew chapter nine,
மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம்
When Jesus looks at so many Christians in Tamil Nadu today,
இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக கிறிஸ்தவர்களை இயேசு பார்க்கும் பொழுது
this is a description of what he looks at them from heaven.
பரலோகத்திலிருந்து அவர் எந்த கண்ணோட்டத்தில் இதை பார்க்கிறார் என்று இங்கு ஒரு சித்திரமாய் தீட்டப்பட்டிருக்கிறது.
Because he is the same yesterday, today, and forever.
நேற்று இன்று என்றும் இயேசு மாறாதவராய் இருக்கிறார்.
Matthew nine thirty-six.
மத்தேயு ஒன்பது முப்பத்தி ஆறு.
Seeing the multitudes, Jesus felt compassion for them
திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர் மனதுருக்கம் கொண்டார்.
because they were distressed,
ஏனென்றால் அவர்கள் தொய்ந்து போனவர்களாய் இருந்தார்கள், சிதறப்பட்டவர்களாய் இருந்தார்கள்.
downcast. Now, when you see somebody who is distressed and downcast,
தொய்ந்து போய் சிதறடிக்கப்பட்டவர்களாய் யாரையாவது நீங்கள் பார்க்கும் பொழுது,
when you see somebody who is defeated,
தோற்று போன ஒருவரை பார்க்கும் பொழுது,
maybe somebody who is disobedient,
கீழ்ப்படியாமல் இருக்கிற ஒருவரை பார்க்கும் பொழுது
what do you do? Criticize them?
நீங்கள் என்ன சொல்லுவீ செய்வீர்கள்? அவர்களை குறை சொல்லுவீர்களா?
Find fault with them?
அவர்களிடத்திலே குற்றம் கண்டுபிடிப்பீர்களா?
Tell them what's wrong with them?
என்ன தவறு என்று சொல்லுவீர்களா?
This is wrong, this is wrong, this is wrong.
இது தவறு, அது தவறு, இது தவறு எல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பீர்களா?
That's what the Pharisees did.
பரிசேயர்கள் இப்படித்தான் செய்து கொண்டிருந்தார்கள்.
They always looked for something to find fault.
எப்பொழுதுமே ஏதாவது குறை கண்டுபிடிக்க முடியுமா என்ற கண்ணோட்டத்தோடையே பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
They even found fault with Jesus.
இயேசுவிடத்திலேயே குறை கண்டுபிடித்துக் கொண்டிருந்தார்கள்.
Are you like that?
நீங்கள் அப்படிப்பட்டவர்களா இருக்கிறீர்களா?
I had that sickness, as I said, thirty-five years ago.
நான் உங்களுக்கு சொன்னது போல முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த வியாதி எனக்கு இருந்தது.
But the love of God healed me.
ஆனால் தேவனுடைய அன்பு என்னை குணப்படுத்தியது.
My prayer is that the love of God will heal you also.
என்னுடைய ஜெபம் தேவ அன்பு உங்களையும் குணப்படுத்த வேண்டும் என்பது.
It's a worse sickness than leprosy.
அது குஷ்டரோகத்தை காட்டிலும் மோசமான வியாதி.
This sickness of being critical and judgmental of others.
மற்றவர்களை குறை சொல்லக்கூடிய ஒரு ஒரு மனோபாவம், மற்றவர்களை நியாயம் தீர்க்கக்கூடிய ஒரு மனோபாவம்.
Ask God to heal you,
ஆண்டவரே என்னை குணப்படுத்தும் என்று கேளுங்கள்.
because that is the spirit of the accuser.
ஏனென்றால் அது குற்றம் சாட்டுகிறவனுடைய ஆவி.
The devil is called the accuser.
பிசாசு குற்றம் சாட்டுகிறவன் என்று அழைக்கப்படுகிறான்.
He's always finding fault.
எப்பொழுதுமே குறை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறான்.
Something wrong, something wrong.
ஏதோ ஒன்று தவறு, ஏதோ ஒன்று தவறு.
And when you're like that, you're like the devil.
நீங்களும் அப்படி இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்களும் பிசாசை போல இருப்பீர்கள்.
But when Jesus sees someone, he prays for that person.
ஆனால் இயேசு ஒருவரை பார்க்கும் பொழுது அவர் அந்த நபருக்காக ஜெபிக்கிறார்.
The Bible says the devil accuses God's people day and night.
வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் தேவ ஜனங்களை குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிற பிசாசு.
Revelation twelve.
வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம்.
In Hebrews seven, it says Jesus prays for his people day and night.
எபிரேயர் ஏழாம் அதிகாரத்தில் இயேசு இரவும் பகலும் தன்னுடைய ஜனங்களுக்காக ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார்.
So when there's something wrong in a child of God,
ஆகவே ஒரு தேவனுடைய பிள்ளையிலே ஒரு தவறு இருக்குமானால் அது தவறுதான்.
yeah, that's wrong. When the devil sees it, he accuses. Ah, see, that is like that.
பிசாசு பார்க்கும் பொழுது பார்த்தாயா ஒரு குறை என்று சொல்லி அவன் குற்றம் சாட்டுகிறான்.
When Jesus sees that, he prays.
இயேசு அதை பார்க்கும் பொழுது அவர் ஜெபிக்கிறார்.
Oh, that's my child.
இது என்னுடைய பிள்ளை,
I hope he will see how much my Father loves him.
என்னுடைய தகப்பன் எவ்வளவு அதிகமாக இவரை நேசிக்கிறார் என்று அவர் பார்க்க மாட்டாரா என்று ஏங்கி ஏங்கிக் கொண்டிருக்கிறார்.
That is a better way.
இதுதான் மேன்மையான வழி, இது இயேசுவின் வழி.
That is Jesus' way. The accusing, critical way is the devil's way.
குற்றம் சாட்டிக் கொண்டு நியாயம் இருக்கிற வழி பிசாசின் வழி.
What am I saying to you?
நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேன்?
Stop holding hands with the devil.
பிசாசோடு கூட கரம் கோர்த்திருப்பதை நீங்கள் நிறுத்திவிடுங்கள், விட்டுவிடுங்கள்.
Leave it. Leave it today.
இன்றே விட்டுவிடுங்கள்.
Start holding hands with Jesus.
இயேசுடைய கரத்தை பற்றிக் கொள்ளுங்கள்.
His great passion.
அவருடைய மிகப்பெரிய வாஞ்சை, அவர் இந்த ஜனங்களை பார்த்த பொழுது அவர் தொய்ந்து போனவர்களாய் சிதறப்பட்டவர்களாய் இருந்தபடியாலே அவர்கள் மனதுருகினார்.
It says when he saw these people, they were distressed, downcast. He had compassion. Oh, these poor people,
ஐயோ, ஏழை ஜனங்கள்
they're struggling because they don't have good leaders.
போராடி கொண்டிருக்கிறார்களே, ஏனென்றால் அவர்களுக்கு நல்ல தலைவர்கள் இல்லை.
That's the reason he says here.
அங்கே அந்த காரணத்தை தான் சொல்கிறார்.
They don't have shepherds.
அவர்கள் மேய்ப்பில் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்கள்.
They have pastors who collect their money.
அவர்களை பணத்தை வசூல் செய்கிற பாஸ்டர்மார் அவர்களுக்கு இருக்கிறார்கள்.
They have other people who criticize them, find fault with them.
இவர்களை குறை சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் இருக்கிறார்கள்.
But they don't have a good shepherd who cares for them.
நல்ல மேய்ப்பன் அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு கரிசனைப்படுகிறவர்கள் இல்லை.
Jesus is a shepherd.
இயேசும் நல்ல மேய்ப்பன்.
He carries the little lambs in his arms.
அவர் சிறு ஆட்டுக்குட்டிகளை தன்னுடைய தோளிலே சுமக்கிறார்.
And that's how we must be towards one another.
இப்படித்தான் நாமும் ஒருவருக்கு ஒரு இருக்க வேண்டும்.
Jesus has a great passion for you to know how much God loves you.
தேவன் எந்தளவாய் உங்களை நேசிக்கிறார் என்கிறதான ஒரு பக்தி வைராக்கியம் இயேசுவுக்கு இருந்தது.
See Isaiah forty-nine.
ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம்.
Isaiah forty-nine.
ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம்
It says here in verse fifteen.
பதினைந்தாம் வசனத்திலே பார்க்கிறோம்.
Verse fourteen, people in the church say, the Lord has forgotten, forsaken me, He has forgotten me.
கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள் என்று பார்க்கிறோம்.
In Zion is a picture of the church.
Zion என்பது சபையின் சபையை சித்தரிக்கிற ஒரு உருவமாயிருக்கிறது.
Is there anybody sitting here feeling like that?
இங்கே அப்படி யாராவது உணர்ந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
The Lord has forsaken me.
கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார்.
The Lord has forgotten me. And here's what the Lord says.
ஆண்டவர் இங்கே சொல்கிறார்,
Can a woman forget her nursing child?
ஒரு ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தில் பிள்ளை பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ?
Uh, no compassion on the son of her womb? Even they may forget, I will not forget you.
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
Your mother may forget you when you're two or three years old,
ரெண்டு மூன்று வயதாகும் பொழுது உங்களுடைய தாய் உங்களை மறந்து விடலாம்.
but no mother forgets the child that is just born.
ஆனால் தற்பொழுது பிறந்த ஒரு குழந்தையை எந்த ஒரு தாயும் மறப்பதில்லை.
Think of a mother who didn't have a child for, a woman who didn't have a child for twenty years,
இருபது ஆண்டுகளாக பிள்ளையே இல்லாத ஒரு தாயை எண்ணி பாருங்கள்.
and then suddenly gets a child.
திடீரென ஒரு குழந்தை பிறக்கிறாள், பிறக்கிறது.
How she will hold that child and look at it
அந்த தாய் அந்த குழந்தை எவ்வளவாய் தூக்கி பிடித்து கொஞ்சுவாள், அந்த குழந்தையிடத்திலே பேசுவாள்.
and talk to it. God says, that's how I care for you.
தேவன் சொல்கிறார், ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைஞ்சில் இப்படித்தான் நான் உன்னை பராமரிக்கிறேன் என்று சொல்கிறார்.
He has compassion, it says here.
இங்கே பார்க்கிறோம், அவர் மனதுருக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர்.
Compassion. See, that child does so many wrong things.
அந்த குழந்தை எவ்வளவு தவறுகளை செய்கிறது,
He spoils the floor, spoils the clothes.
தரையை அசுத்தமாக்குகிறது, துணிகளை எல்லாம் அசுத்தமாக்குகிறது, வாயிலே மண்ணை போடுகிறது.
He puts mud in his mouth. It loves, mother still loves.
ஆனாலும் இந்த தாய் இந்த குழந்தையை நேசிக்கிறாள்.
I think of my God like that.
என்னுடைய தேவனை அப்படித்தான் நான் எண்ணி பார்க்கிறேன்.
My Father loves me.
என் தகப்பன் எப்படி நேசிக்கிறார்.
And if I want to help other people,
மற்றவர்களுக்கு நான் உதவி செய்ய வேண்டுமானால், இங்கே பார்க்கிறோம் பத்தாம் வசனம்,
it says here in verse ten, only those who have compassion on others can lead them.
மற்றவர்களுக்கு மேலே இறங்குகிறவர்கள் மனதுருக்கம் உள்ளவர்கள் மட்டுமே அவர்களை நடத்த முடியும்.
Have you heard that?
கேட்டீர்களா?
I've shared that with all our elders.
உங்களுடைய மூப்பர்களுக்கு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன்.
You cannot lead other people if you don't have compassion.
உங்களுக்கு மனதுருக்கம் இல்லை என்றால் மற்றவர்களை ஜனங்களை நீங்கள் வழிநடத்த முடியாது.
Many elder brothers do not have compassion, so they are not fit to be leaders of God's people.
அநேக அநேக மூப்பர்களுக்கு மனதுருக்கம் இல்லாதபடியினாலே தேவ ஜனங்களுக்கு தலைவர்களாக இருப்பதற்கு அவர்களுக்கு அருகதை இல்லை.
Because the Word of God says, he who has compassion will lead them.
அவர்களுக்கு இறங்குகிறவர்கள் அவர்களை நடத்துவார்கள் என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பத்திலே வாசிக்கிறோம்.
Do you want to be an elder?
நீங்கள் ஒரு மூப்பராக இருக்க வேண்டுமா?
You must have compassion.
உங்களுக்கு ஒரு மனதுருக்கம் இருக்க வேண்டும்.
Do you want to be a good father, a good mother, to lead your children?
நல்ல தகப்பனா இருக்க வேண்டுமா? நல்ல தாயா இருக்க வேண்டுமா? உங்களுடைய குடும்பத்தை பிள்ளைகளை நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன தேவை?
What do you need? Not a lot of money.
நிறைய பணம் அல்ல, மனதுருக்கம்.
Compassion. A young brother, do you want to be a good example to the little children here?
வாலிப சகோதரனே, இங்க இருக்கக்கூடிய வாலிப சகோதரியே, இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு நல்ல மாதிரியாக இருக்க வேண்டுமா?
And young sister? No. You young people can be leaders for the little children here.
இங்கே இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுக்கு நீங்கள் தலைவர்களாக இருக்க முடியும்.
How?
எப்படி?
If you have compassion.
உங்களுக்கு மனதுருக்கம் இருந்தால்.
That, and you can't have compassion until you see how much compassion God has on you.
தேவன் உங்கள் மீது எவ்வளவு மனதுருக்கம் கொண்டிருந்தார் என்பதை காணும் வரைக்கும் உங்களுக்கு மனதுருக்கம் உண்டாகாது.
Even if you have messed up your life.
உங்கள் வாழ்க்கையை நீங்கள் குழப்பிக் கொண்டிருந்தாலும் சரி.
See Luke chapter fifteen.
லூக்கா பதினைந்தாம் அதிகாரம், இங்கே நாம் என்ன வாசிக்கிறோம்?
What do we read there? You know the story, I mentioned it before.
நான் முன்னதாக குறிப்பிட்ட அந்த கதை,
<clears throat> The prodigal son who took all his father's money and went and wasted it.
தகப்பனுடைய பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு சுருட்டி கொண்டு போய் அவன் வீணடிக்கிறான் தூர தேசத்திலே.
You may be like that, that you have spoiled God's name and done so many wrong things in your life.
நீங்கள் அப்படிப்பட்டவர்களா இருக்கலாம். தேவனுடைய நாமத்தை நீங்கள் கெடுத்து பல தவறான காரியங்களை செய்து வாழ்க்கை குழப்பி இருந்திருக்கலாம்.
And maybe you have committed sin after sin after sin after sin for many years.
ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக பல பாவங்களை கடந்த நாட்களிலே செய்திருக்கிறீர்கள்.
And one day you come to your senses
ஒரு நாளிலே உங்கள் உணர்வுக்கு வருகிறீர்கள்.
and it says he went back to God.
அவன் தேவனுக்கு அவன் தன் தகப்பனிடத்துக்கு திரும்பி வந்தான் என்று பார்க்கிறோம்.
He went back to his father. And see what it says here.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள்.
Luke fifteen, verse twenty.
லூக்கா பதினைந்து இருபதாம் வசனம்.
His father, when he saw him a long distance away, he had compassion on him.
அவருடைய தகப்பன் அவனை கண்டு தூர இடத்திலே அவனை கண்டு காணும் பொழுதே மனதுருகி ஓடி அவர் ஓடுகிறார்.
And he ran. This is the only place in the Bible where we see God running.
தேவன் ஓடுகிற என்கிற ஓடுகிறது இந்த ஒரு இடத்திலே தான் போடப்பட்டிருக்கிறது.
Jesus told the story of God running
தேவன் ஓடுகிற ஒரு கதையை இயேசு சொல்லுகிறார்.
with compassion.
மனதுருக்கத்தோடு கூட ஓடுகிற ஒரு காட்சி.
For whom?
யாருக்காக ஓடுகிறார்?
For some backslider who had gone and spoiled his name,
பின் வாங்கி போனவனுக்காக, அவருடைய நாமத்தை தூஷித்தவனுக்காக.
but who was now coming back in repentance.
ஆனால் இப்பொழுது மனம் திரும்பி திரும்பி வருகிற ஒரு மகனுக்காக.
This is my heavenly Father.
இவர் தான் என்னுடைய பரம தகப்பன்.
I don't know about you, but as I've, un- when I've, as I've meditated on this, it has changed my life.
உங்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் இதை குறித்து தியானிக்கும் பொழுது என் வாழ்க்கை அதை மாற்றிவிட்டது.
It has shown me how much my Father cares for me.
என் தகப்பன் எனக்காக எவ்வளவு கரிசனைப்படுகிறார், கவலைப்படுகிறார் என்பதை காண்பிக்கிறது.
How he has such a zeal for this which is his house.
இந்த அவருடைய வீடாகிய இதற்காக எவ்வளவு ஒரு கரிசனைப்படுகிறார், வைராக்கியம் கொண்டிருக்கிறார்.
He feels so much compassion for the mistakes I have made.
நான் செய்த தவறுகளுக்காக அவர் மனதுருகி இருக்கிறார்.
He longs after me.
அவர் எனக்காக ஏங்குகிறார்.
And when I experience this compassion in my life, his forgiveness, forgiveness, forgiveness.
அந்த மனதுருக்கத்தினுடைய வாழ்க்கையை நான் அனுபவிக்கும் பொழுது, அவருடைய மன்னிப்பை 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 நான் அனுபவிக்கும் பொழுது,
And this, this boy opens his mouth and says, Father, I've sinned.
பிதாவே நான் பரத்துக்கு விரோதம் உமக்கு விரோதம் பாவம் செய்தேன் என்று இந்த பையன் சொன்ன பொழுது,
The father says, no, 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 it's okay. It's all right, it's all forgiven.
இல்லை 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 பரவாயில்லை, அதெல்லாம் அந்த பாவம் எல்லாம் நான் கேட்க விரும்பவில்லை, அதெல்லாம் மன்னிக்கப்பட்டாய்விட்டது, வா முதலாவது ஆடையை மாற்று,
I don't want to hear all your sins. It's all forgiven. Come and change your clothes. And come and come and let's have a feast.
வா நாம் விருந்து சாப்பிடுவோம்.
See, we are not like that.
நாம் அப்படி இல்லை.
We are so hard on people who've done some wrong to us.
நமக்கு தவறு செய்த மக்களை பார்க்கும்பொழுது அவர்கள் மீது நாம் கடினமுள்ளவர்களாக இருக்கிறோம்.
Even elders.
மூப்பர்கள் கூட
Maybe somebody rebelled against you.
யாரோ சிலர் உங்கள் மீது எது உங்களை எதிர்த்திருக்கலாம்.
For the next twenty-five years, you look at him as a rebel.
அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நீங்கள் அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் ஒரு முரட்டாட்டக்காரராகவே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
You know why?
ஏன் தெரியுமா?
Because you yourself have not experienced the compassion of God.
நீங்கள் இன்னுமாய் அந்த தேவனுடைய மனதுருக்கத்தை அனுபவிக்காமல் இருக்கிறீர்கள்.
And so God's people are, don't have a shepherd.
ஆகவே தேவ ஜனங்களுக்கு ஒரு மேய்ப்பன் இல்லை.
Because only somebody who has a compassion can lead them.
மனதுருக்கம் உள்ளவர்கள் மட்டுமே அவர்களை வழிநடத்த முடியும்.
We need elders who got compassion.
மனதுருக்கம் உள்ள மூப்பர்கள் நமக்கு தேவை.
We need brothers and sisters who have compassion.
மனதுருக்கம் உள்ள சகோதர சகோதரிகள் நமக்கு தேவை.
We need older sisters who have compassion for the young girls.
வாலிப சகோதரிகள், வாலிப பெண்கள் மீது மனதுருக்கம் உள்ள முதிய பெண்கள் தேவை.
Not just those who are hard on their children.
தங்களுடைய பிள்ளைகள் மீது கடினமாய் சாடுகிறவர்கள் அல்ல.
You won't change them like that.
அப்படி நீங்கள் கடினமாய் இருப்பதனால் அவர்களை மாற்ற முடியாது.
The kindness of God leads us to repentance.
தேவ தயவு நம்மை குணப்படும்படியாக ஏவுகிறது.
And that's the way you can bring your children to repentance.
இப்படித்தான் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை மனம் திரும்புதலுக்குள்ளாக கொண்டு வர முடியும்.
So Jesus' heart is burning with a great passion for His church today.
ஆகவே இன்றைக்கு அவருடைய சபைக்காக இயேசுடைய இருதயமானது பக்தி வைராக்கியத்தினாலே பொங்கிக் கொண்டிருக்கிறது.
Passion for you.
உங்கள் நிமித்தமாக இருக்கக்கூடிய பக்தி வைராக்கியம் என்ன பக்தி வைராக்கியம்?
What? That you might know how much compassion your Heavenly Father has for you,
உங்களுடைய பரம தகப்பன் உங்கள் மீது எவ்வளவு மனதுருக்கம் உள்ளவராக இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியாது.
so that you can be compassionate to all the people around.
அப்பொழுது நீங்கள் உங்களை சுற்றியுள்ள மக்களுக்கு மனதுருக்கம் உள்ளவர்களாக இருக்க முடியும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father, open our eyes that we can understand how much you love us,
பரலோக பிதாவே, நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியாது ஆண்டவரே, எந்த அளவு எங்களை நேசிக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியாது. எங்கள் பார்க்க எங்கள் கண்களை திறந்தருளும் ஆண்டவரே.
that we can look, look inside your heart
உம்முடைய உள்ளத்தின் உள்ளே நாங்கள் பார்க்கட்டும்.
and see your heart burning with a passionate love for us.
ஆண்டவரே, நீ எங்க-, எங்களை நேசிக்கிற நேசத்தினாலே உம்முடைய உள்ளமானது பக்தி வைராக்கியத்திலே பொங்குகிறதை பார்க்கட்டும்.
Thank you, Lord. In Jesus'
நன்றி ஆண்டவரே. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
name. Amen.